பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு எலக்ட்ரீசியன் டெக்னீசியன் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தீபாவளி போனஸ் வழங்கிட வலியுறுத்தல். தமிழ்நாடு எலக்ட்ரீசியன் டெக்னீசியன் சங்கம் அமைப்பு சாரா மின்பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருமுல்லைவாயில் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. மாநில தலைவர் மாயாண்டி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 18 வகையான மின்சார பணிகளை செய்யும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு சாரா மின் பணியாளர்களுக்கு தனி நலவாரியம் அமைத்து தரவும், உரிமம் பெற 5 ஆண்டுகள் தகுதியை 3 ஆண்டுகள் என குறைத்து உரிமம் பெற வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தீபாவளி போனஸ் வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி நகரம் திருமுல்லைவாயில் கிளை தலைவர் நரசிம்மன், ஜெயபால் மற்றும் செயலாளர் சுந்தர், தமிழ்நாடு பொது சமூக சேவை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் பாக்யராஜ் உள்ளிட்ட ஊழியர்கள் பங்கேற்றனர்.